ஒன்றுமில்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, அந்த தாவீதினுடைய ஜெபத்தை என் நியாயத்தை கேட்டருளும். அன்பானவர்களே, இரண்டாவது, என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடிலிருந்து பிறக்கும் என் விண்ணப்பத்துக்கு செவிகொடும். எத்தனை அருமையான ஜெபம் பார்த்தீங்களா? இது தன்னை மேன்மைப்படுத்துவது அல்ல, தன் நிலைகளை ஆண்டவர் சொல்லு. God knows your loyalty, God knows your justice, God knows your life. ஆனால் இது சொல்ல முடியுமா இந்த வார்த்தையை? கபடமில்லாத உதடுகள். ஒரு ஜெபம் கேட்கப்பட வேண்டுமானால் நல்லா கவனிக்க வேண்டும். கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் தர வேண்டுமானால் ரெண்டு காரியங்கள். உங்கள் வாழ்க்கையில ஒரு நியாயம் இருக்கணும். சொல்றோம், எனக்காக வழக்காடும், எழுந்தருளும், சத்துருவை வீழ்த்து, அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க, எல்லாரும் சொல்றோம். சத்துருவை ஆண்டவரே அவனை வெட்டி போடும், வீழ்த்தி போடும். ஆனால் ஜஸ்டிஸ், நான் ஒரு மூன்று காரணம் சொல்லுகிறேன். நம்பர் 1, டிவைன் ஜஸ்டிஸ். ஒரு தெய்வீக நியாயம் இருந்தாதான் தேவன் பதில் தருவார். இன்னைக்கு பொதுவா அப்படி சொல்றோம், அவர் கேட்டால் கொடுப்பார், உண்மைதான். கேட்கிற யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர், உண்மைதான். But you must have a divine. ஊழியர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நீதி நியாயம் இருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்கள். அந்த வசனம் சொல்லுகிறது, என் நியாயம். இரண்டாவது, கபடமில்லாத என் உதடுகள். எத்தனை அருமையான வார்த்தை. மூன்றாவது அவர் சொல்லுகிறார் 17ஆம் இரண்டாம் வசனத்துல, என் நியாயம் வெளிப்படுவதாக. அதுல இரண்டாம் வசனம் இன்னொரு அழகான வசனம், உம்முடைய கண்கள் நியாயமானவைகளை நோக்குவதாக. ஜெபிக்கிற அன்பு பிள்ளையே, உம்முடைய கண்கள் நியாயமானவைகளை. நீங்க என்ன நினைக்கிறோம் அன்பானவர்களே? அவர் அநியாயத்தை நோக்கி பார்க்கிறதில்லை, அவர் பரிசுத்தர். அவர் அநியாயத்தை நோக்கி பார்க்காத பரிசுத்தர். இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது, உம்முடைய கண்கள் நியாயமானவைகளை. இப்போ உங்களுடைய வாழ்க்கை நியாயமா இருக்குதா? அது பேசுகிறது எனக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும். நியாயமான வாழ்க்கை, என் தொழில் நியாயமானது, என்னுடைய காரியங்கள் நியாயமானது. யோசித்து பாருங்கள். திரும்ப சொல்லுகிறேன், ஒரு பக்கத்தில் சத்துரு, இன்னொரு பக்கத்தில் நீங்கள், அவனும் அவன் மனிதரும். தேவன் யுத்தம் செய்ய வேண்டுமானால் you must have a divine just. உங்கள் வாழ்க்கையில ஒரு நீதி இருக்கணும், ஒரு நியாயம் இருக்கணும். இது நிறைய ஜெபங்கள் கேட்கப்படாத காரணமே நீதி இல்லாத ஒரு வாழ்க்கை, அநீதியான வாழ்க்கை, நியாயமில்லாத ஒரு வாழ்க்கை. அந்த வசனம் சொல்லுகிறது, அன்பானுள்ள, your prayer should be based on the justice. இரண்டாவது சொல்ல விரும்புகிற மூன்றாம் வசனம், நீர் என் இருதயத்தை பரிசோதித்து என்னை அடுத்த